Tailor அக்கா ஒரு ஆப் வச்சுருக்காங்க. அந்த ஆப்பில் வந்து அவங்களோட இன்ஸ்டா ஃபாலோவர்ஸ்க்கு கோர்சஸ் செல் பண்ணுறாங்க. அதை பிரியாணி மேன் என்ன பண்ணுறாரு, வாங்குறாரு 399. அவர் எதுக்கு, அவர் தையல் கிளாஸுக்கு எதுக்கு வாங்கினாருன்னு, அவர் ஏன் வாங்கினாருன்னு தெரியல. மேபி அவர் ரிலேட்டிவ்க்கு வாங்கியிருக்கலாம். 399 சம்திங் ஒரு கோர்ஸ் வாங்கி அதில் ஜிஎஸ்டி நம்பர் இல்லை, அது இல்லைன்னு சொல்லி டெய்லர் அக்கா வந்து ஏமாத்துறாங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ போடுறாரு. அதுக்கு சப்போர்ட்டாக, டெய்லர் அக்காவுக்கு சப்போர்ட்டாக A2D Nanda வர்றாரு. இல்லை இவர் அவங்க வீடியோ நான் ஃபுல்லாக பார்த்தேன், சம்திங் அவர் A2D வந்து ப்ரூவ் பண்ணார், இவர் ஃபோட்டோஷாப் பண்ணியிருக்காரு, அது பண்ணியிருக்காரு, இது பண்ணியிருக்காருன்னு. அது தப்பு. A2D Nanda சொல்கிறது தப்பு, அபிஷேக் ரபி பிரியாணி மேன் சொல்கிறது தான் கரெக்டு. sid frequency ஒரு வீடியோ போடுறாங்க. நான் எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன். ஏன் தெரியுமா சைலண்டாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன்?
Class plus. Okay. We Karthik, நீங்கள் தானே அது Growth manager.
கீழே என்ன போட்டிருக்கு? Tailor அக்காவோட ஆப் கம்பெனி வந்து கிளாஸ் ப்ளஸ்.
ஓகே.
அதோட தமிழ்நாட்டோட க்ரோத் மேனேஜர் நான் தான்.
Super.
Tailor அக்கா எங்கள் கம்பெனி கிளைண்ட்டு. இவங்க மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 700+ நீங்கள் இன்ஸ்டாகிராமில் பார்க்குற பெரிய பெரிய இன்ஃப்ளூயன்சர்ஸ், மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருக்கட்டும், ஃபிட்னஸ் இன்ஃப்ளூயன்சர்ஸாக இருக்கட்டும், ட்ரேடிங் அச்சீவ்மெண்ட்ஸ், ட்ரேடர்ஸ் அச்சீவ்மெண்ட்ஸ்லாம் நிறைய பெரிய பெரிய கிளைண்ட்ஸ்லாம் கிளாஸ் ப்ளஸோட கிளைண்ட்ஸ் தான்.